வணக்கம். Thaiveedu, September 2024. கல்வி எனும் கண்களை காப்போம். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னை யாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி. மக்களிடையேயான ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கும் ஒரு முன்னேறிய முற்போக்கான சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் அனைவருக்கும் பரந்த வகையிலும் பாரபட்சமற்றும் வழங்கப்படும் கல்வியே வழிவகுக்கும் என அவன் அறிந்திருந்ததன் வெளிப்பாடே இந்த வரிகள். இந்த வரிகளை பின்பற்றி முதலமைச்சர் காமராஜர் வகுத்த கல்விக் கொள்கையே அவரை கல்வி கண் திறந்த காமராஜர் என வரலாறு கொண்டாட காரணமாயிற்று. அந்த கொள்கையை தமிழ்நாட்டின் அடுத்தடுத்த அரசுகளும் தொடர்ந்து கடைபிடித்தமையே தமிழ்நாட்டின் ஒடுக்கப்பட்ட மக்களின் பெருவலுவை ஆற்றுப்படுத்தி இன்று தமிழ்நாடு இந்தியாவின் முன்னணி மாநிலங்களுள் ஒன்றாக திகழ வழிவகுத்தது. ஈழத்திலும் சாதி வாரியாகவும் பிரதேச வாரியாகவும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளவும் ஒடுக்குமுறையிலிருந்து தம் சந்ததியை விடுவித்துக் கொள்ளவும் பேராதாரமாக விளங்கியது காலனி ஆதிக்கத்துக்கு பின்னரான இலவச கல்விக் கொள்கையே. இந்தியாவிலும் சரி, இலங்கையிலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி வழங்கப்படுவதற்கு எதிராக ஆரம்பத்தில் ஆதிக்க சக்திகள் நடத்திய போராட்டங்கள் பற்றியும் நாம் அறிந்திருக்கின்றோம். சமயங்களையும் சம்பிரதாயங்களையும் காரணங்காட்டி அவர்கள் நடத்திய இந்த போராட்டங்களின் பின்னணியில் இருந்தது தம்மால் ஒடுக்கப்பட்டவர்களை கல்வி விடுவித்துவிடும் என அவர்களுக்கு இருந்த தெளிவே. உலக அரங்கிலும் இதுவே உண்மையாக இருக்கின்றது. அமெரிக்காவுக்கு அடிமைகளாக சங்கிலியிட்டு இழுத்து வரப்பட்ட கருப்பின மக்கள் இன்று அந்நாட்டின் அரச தலைவர் பதவி வரை உயரும் அளவுக்கு வழிவகை செய்தது கல்வியே. கருப்பின மக்கள் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னரும் ஒதுக்குதல் கொள்கை நடைமுறையில் இருந்தது. அந்த ஒதுக்குதலுக்கு எதிராக போராடி சமத்துவம் பெற்றுக் கொடுத்தவர்கள் கல்வியால் உயர்ந்த கருப்பின தலைவர்களே. இதற்கு காரணமாக அமைந்தது 1800களின் நடுப்பகுதியில் அமெரிக்காவின் கல்விக் கொள்கையில் ஏற்பட்ட மறுமலர்ச்சியின் விளைவாக பொது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இலவச கல்வியில் முதலிடப்பட்டமையே. இந்த மறுமலர்ச்சியின் பிதாமகர் என கருதப்படும் ஹாரஸ்மேன் கல்வியே மிகப்பெரிய சமப்படுத்தி எனச் சொல்லி சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்குவதில் கல்வியின் பங்கை சுட்டிக்காட்டினார்.
கல்வியை யாரும் பாகுபாடின்றி இலகுவில் அடைவதற்கான வாய்ப்பே உலகின் முன்னேறிய நாடுகளெங்கும் நிலவும் சமத்துவத்துக்கும் சமாதானத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் காரணமாயிருந்துள்ளது என்ற போதும் அண்மை காலமாக சிறிது சிறிதாக கல்வி தனியார் மயப்படுத்தப்பட்டு இலாபத்தை ஈட்டும் பண்டமாக்கப்பட்டு வருவது அச்சமூட்டுவது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே கடந்த கல்வியாண்டிலே மட்டும் பொது கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டிலிருந்து $300 மில்லியன் அரசு வெட்டியுள்ளது என மாகாணத்தின் பொது பாடசாலை ஆசிரியர் சங்கங்கள் வெளியிட்டுள்ள புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதே நேரம் தனியார் பாடசாலைகள் சிறிதும் பெரிதுமாக ஆங்காங்கே முளைத்து வருவதை காண முடிகின்றது. இந்த நிலை தொடர்ந்தால் கனடியர்களின் கல்வி நிலை ஒரு நூற்றாண்டு பின்னோக்கி சென்று இருதட்டு கல்வி முறை உருவாகும் அபாயம் உள்ளது. தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் கூட வசதி படைத்தவர்களுக்கு ஒரு பாடசாலை, வசதியற்றவர்களுக்கு வேறு பாடசாலை என இருதட்டு கல்வி நிலையே பெருகி வரும் அபாயத்தை காண்கின்றோம். அரச பாடசாலைகளுக்கான ஆதரவு இந்த நாடுகளிலே தொடரப்படாது விடப்பட்டால் காலனி ஆதிக்கத்துக்கு பின் அடையப்பெற்ற சமுதாய முன்னேற்றமெல்லாம் பின்னோக்கி செல்லும். அமெரிக்காவில் உத்வேகம் பெற்றுள்ள அதிபர் தேர்தலிலே டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக இயங்கும் செயற்திட்டம் 2025 என்ற கோட்பாட்டின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பொதுக்கல்விக்கான நிதி வளங்களை வெட்டி அதை பரந்த அளவில் தனியார் மயப்படுத்துவதே. இந்த போக்கு கல்வியை வசதியற்றவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் எட்டாக்கனியாக்கும். இந்த அபாயத்தையொட்டி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கல்விக்கான வசதியற்ற சமூகங்கள் சமத்துவமற்ற சமூகங்களாக உருவெடுக்கும். சமத்துவமற்ற சமூகங்கள் சமாதானமற்ற சமூகங்களாக மாறும். கல்வி என்ற அடிப்படை உரிமை அனைவருக்குமானதாக பேணப்படும் போது அதனால் விளையும் சமத்துவமும் சமாதானமும் முன்னேற்றமும் அனைவருக்குமானதாகும். நன்றி.